Hello viewers, welcome to Ammachi channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா குழிப்பணியாரம் செய்ய போகிறேங்க. அதுக்கு அரிசி எவ்வளோ அளவில் போடலாங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இட்லி அரிசி 1.5 டம்ளர் எடுத்துருக்கேங்க. பச்சரிசி 1.5 டம்ளர். உலக்கு இட்லி அரிசி போட்டோம்னா உலக்கு பச்சரிசி போடணுங்க. அதாவது சரிக்கு சரி 2 அளவுக்கு போட்டிங்கன்னா 2 பச்சரிசி போட்டுக்கணுங்க. அதேமாதிரி ஆள் கொஞ்சம் கூட இருந்துச்சுன்னா உங்களுக்கு அதிகமாக இருந்தாங்கன்னா ஒரு 4 போடுறீங்கன்னா ஒரு 4 டம்ளர் 4 டம்ளர் சரிக்கு சரியாக போட்டால் தாங்க பணியாரம் நல்லாயிருக்கும். 100 கிராம் உளுந்து எடுத்திருக்கேன். உளுந்து ரொம்ப போடக்கூடாதுங்க, உளுந்து கம்மியாக தான் போடணும். பணியாரம் எடுக்க வராது, கொஞ்சம் கம்மியாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். இதை எல்லாத்தையும் நம்ம ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. ஊற வச்சு கொர கொரப்பாக அரைச்சிக்கணுங்க. நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணும். இதை நம்ம ஊற வச்சுக்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அரிசியை ஊற வச்சு அரைச்சி ஒரு 12 மணி நேரம் ஊற பொங்க வச்சுருக்காங்க, புளிக்க வச்சுருக்காங்க. பாருங்கள் இப்படி இருக்குது மாவு. பாருங்கள் எப்படி பொங்கி எப்படி இருக்குது பார்த்தீங்களா மாவு. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாதுங்க பணியாரத்துக்கு. கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் தான் பணியாரம் சாப்பிட நல்லாயிருக்கும். நைஸாக இருந்தால் அப்படியே ஒரு மாதிரி கல் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அரைக்காமல் இன்னும் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. நம்ம இட்லிக்கு அரைக்கிற மாதிரி கொஞ்சம் நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இந்த பாருங்கள் மாவு எப்படி இருக்குது பார்த்தீங்களா. மாவு இந்த அளவுக்கு நல்லா பொங்கி நல்லா இருக்குங்க. மாவு சூப்பராக இருக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு நம்ம பார்த்துக்கலாம். 2 மூடி தேங்காய் திருக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 15 வெங்காயம் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் ஒரு 10 மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக. கருவேப்பிலை கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு தாளிக்கிறதுக்கு உளுந்து கொஞ்சம், கடுகு கொஞ்சம். இதாங்க இதுக்கு தேவையான பொருள். இதை நம்ம எப்படி வதக்குறதுன்னு காமிக்கல, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க நம்ம இதை எப்படி வதக்குறதுன்னு காமிக்கிறேன் வாங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கூடவே ஊற்றுங்க, அது எல்லாமே வதங்கணும். கொஞ்சம் கூடவே ஊற்றிக்கங்க எண்ணெய். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. நம்ம உளுந்து போட்டுக்கலாங்க. உளுந்து கொஞ்சம் கூடவே போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். உளுந்து கூட போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ பச்சை மிளகாய் நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்ம கருவேப்பிலையை போட்டுக்கலாங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் நம்ம இதில் போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டுங்க. இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த நேரத்தில் நம்ம தேங்காயை போட்டுக்கலாம்.
இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. நம்ம இதை இறக்கி மாவோட கலந்துக்கலாங்க. கலந்துட்டு பணியாரத்தை ஊற்றிக்கலாங்க. இப்போ இதை நம்ம இதில் சேர்த்து கலந்துக்கலாங்க. இதை நம்ம இப்போ பணியார சட்டியில் ஊற்றி பணியாரம் ஊற்றிக்கலாங்க. வாங்க, அடுப்பை பற்ற வச்சு பணியார சட்டியை வச்சுருக்கேங்க. நல்லா காயட்டும். நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சமாக ஊற்றினா போதும். இது நான்ஸ்டிக் தான், அதனால் கொஞ்சமாக ஊற்றினா போதும். என் சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஊற்றிக்குவோம் வாங்க. இந்த பாருங்கள், மாவு இவ்வளோ கொஞ்சம் தண்ணியாக இருக்கணுங்க. ரொம்ப கெட்டியாக வேண்டாம், கொஞ்சம் தண்ணியாக இருக்கணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், வெந்துருச்சு. நம்ம இதை திருப்பி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ திருப்பி விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா வெந்திருக்குங்க பணியாரம். நம்ம இதை எடுத்துக்கலாங்க. ரொம்ப கருக வேண்டாம். இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். பணியாரம் எவ்வளோ சாஃப்டாக இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குங்க. இதுக்கு நான் கார சட்னி தாங்க வச்சுருக்கேன். இந்த கார சட்னியை தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க, அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். தேங்க்யூங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.